Ranipet மாவட்டம் சோளிங்கர் நகராட்சி எம்எஸ்வி திருமண மண்டபத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் சிறப்பு பட்டா வழங்கும் முகாம் நடைபெற்றது. இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஏழு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டிலான முழு பரப்பு பட்டா மாறுதல் உத்தரவும் உட்பிரிவு செய்யப்பட்ட பகுதி பரப்பு பட்டா மாறுதல் உத்தரவையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு ranipet மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமை தாங்கினார். சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆர் காந்தி பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்புரையாற்றினார்.
மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழா முன்னிட்டு சிறப்பு வழங்கும் முகாம்கள். மக்கள் அரசு தான் இது. காரணம் அதுதான் கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது கூட சொல்லுவார் அடிக்கடி, மக்கள் என்னங்க யார் வந்தாலும் அந்த வரி பணம் யார் பண்ணணும்னா மக்கள் பணம் தான், நம்ம கட்டுற வரி பணம் தான். வர ஆட்சியாளர்கள் அந்த வரி பணத்தை வீணாக்காம மக்களுக்கு போய் திட்ட முறையில் சேரணும். அதுதான் கலைஞர் செய்தார், அதுதான் இவர் பாடு செய்தார். அது மாதிரி மகத்தானது, நமக்கு என்ன தேவை, எது எது குறைகள் இருக்கு, அதெல்லாம் நிறைவேற்றி காட்டுற ஒரு மகத்தான ஆட்சி, மகத்தான தலைவர். அது இல்லாத புது புதுசா இப்பெல்லாம் இந்த அதிகாரிகள்லாம் ஒரு நாள் கூட தூங்க முடியாது, எங்கேயுமே போக முடியாது. அவங்க ஊருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ராவும் பகலும் அவங்ககிட்ட அப்படி வேலை வாங்குறாங்க அதிகாரிகள். அந்த மாதிரி வேலை செய்யறாங்க. நீங்க பாருங்க, இது முன்ன அந்த மாதிரி இருந்ததா? இந்த மாதிரி ஒரு கூப்பிட்டு இன்னைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு பேருக்கு இந்த இடத்துல ஒன்று புதுசாக கொடுக்குறாங்க, ஒன்று க மாத்துறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி பேருக்கு இந்த மூணு இதில் சேர்ந்தா கிட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேர் சில்லறை கொடுக்குறோம். இதெல்லாம் சாதாரண வேலைகள் இல்லை. நம்ம என்ன நினைக்கலாம், பேசுறோம், எது ஒன்றா பேசுவாங்க. அவங்க இருக்கும்போது என்ன பண்ணணும்னு நீங்க கேள்வி கேட்கணும். பேசுறது சும்மா பேசலாம், ஆனா இந்த மாதிரி பணிகள் மக்கள் பணிகள், மக்கள் இது கொண்டு வந்து அரசு தேடி தான் மக்கள் போயிருந்தாங்க. இப்ப அப்படி இல்லை, மக்களை தேடி அரசு வருது. உங்களை தேடி அரசு அதிகாரிகள் வர்றாங்க. உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க, கொடுங்க, மனு கொடுங்க, நான் பண்றோம். அந்த மாதிரி.
இது வரைக்கும்
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், வருவாய் கோட்டாட்சியர் மனோன்மணி, ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன், நகரமன்ற துணைத் தலைவர் பழனி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.